Vijayakanth தந்தை அழகர்சாமிக்கு ஆறு மகன்கள், ஐந்து மகள்கள். மகன்களின் பெயர்களில் கடைசியாக ராஜ் என முடிவது போல் வைத்து அழகு பார்த்தார்.
நான் அஞ்சு.
அண்ணே, எப்படி ஒரு இன்னைக்கு நம்மகிட்ட இல்லாமல் இருக்கிறாரு, உங்களுடைய மனநிலை எப்படிண்ணே இருக்கு?
மனநிலை ரொம்ப பாதிப்பு அவர் இல்லாதனால.
உங்களோட இருந்த காலகட்டங்கள்ல அண்ணன் தம்பி எப்படி பழகுவாரு?
காலக்கலங்க அண்ணன் தம்பியெல்லாம் பாசமாக இருப்பார், அவ்வளோ பாசமாக இருப்பார். அனுப்ப மாட்டார், எல்லாமே இது பண்ணுவார். என்ன ஹெல்ப் பண்ணாலும் ஹெல்ப் பண்ணுவார்.
உங்களுடைய உங்களுடைய பொருளாதார நிலைகள்லாம் எப்படிண்ணே இருக்கு? உங்க குழந்தைகளுக்கெல்லாம் யார் கல்வியெல்லாம் எல்லாம் கொடுத்து
எல்லாமே எங்கள் அண்ணன் தான். கல்வி செல்வம் எல்லாமே எங்கள் அண்ணன் தான்.
இப்போ அவர் இல்லைங்கும் பொழுது
இல்லைங்கும் போது ரொம்ப பாதிப்பு தான். இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோமோ ஒன்றும் புரியலை.
இப்போ நீங்கள் பார்க்க போறீங்களாண்ணே?
ஆமாம், ஃபேமிலியோடு போகிறோம்.
சாப்பாடு ஊருக்கெல்லாம் போட்டவர்,
சாப்பாடு ஊருக்கெல்லாம் பட்டவர். சினிஃபீல்டில் கூட அவர் அவர் தயாரித்த படங்களை வந்து அவர் என்ன சாப்பாடுமோ அதே தான் அதே தான் தொழிலாளர்களுக்கும் அவர் தான் மாமா கொண்டு வந்தார்.
சிறு வயதிலிருந்தே கொடுத்து உதவணும், கொடுக்கணுன்ற எண்ணம் கொண்டவராக.
ஆமாம் ஆமாம், என்ன உள்ளவர்.